Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான கிராமத்து சமையல் வந்து நம்ம செய்ய போகிறோம். கிராமத்து சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா சாம்பார் செஞ்சாங்கன்னா ரொம்பவே பிரமாதமாக இருக்கும், ரொம்பவே அருமையாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம் போல இருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட்ல எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டு நான் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. இது கூட நான் வேற எந்த பருப்பும் நான் சேர்க்க போறது இல்லை. இந்த மாதிரி தான் வந்து இந்த சைடெல்லாம் வந்து செய்வாங்க. அதனால தான் அதே மெத்தட்ல நான் வந்து உங்களுக்கு நான் சொல்றேன். நான் இப்போ குக்கர்ல வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது அளவுக்கு சாம்பார் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க பருப்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு நான் பருப்பு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வெள்ளை பூண்டு வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பத்து வெள்ளை பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதை வந்து ஒன்று பாதியமா வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு மூணு தக்காளி பழம், பெரிய சைஸ் தக்காளி பழம் வந்து சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். அப்பதான் சீக்கிரமாவே நல்லா வந்து வெந்து வரும். அதனால அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பருப்பு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். மேலே வந்து குக்கர் வந்து விசில் வரும்போது பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மெத்தட்ல நீங்க செய்யும் போது மேலே தெரிச்சு வராது, அதனால தான் நம்ம அதை சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, ரெண்டு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். கரெக்டா வந்து நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து இது நல்லா வந்து இப்படி கிளறி கொடுத்துக்குங்க. லைட்டா வந்து கிளறி கொடுத்துக்கினீங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்போ இது கூட வந்து நான் கத்திரிக்காயை நான் சேர்த்துக்க போறேன். கிராம சைட்ல என்ன பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸா வந்து போடுவாங்க. ஏன்னா வந்து காய்கள் எல்லாம் வந்து அப்படியே எடுத்து சாப்பிடணுன்றதுனால சின்ன சின்ன பீஸுகளை நம்ம போட்டோம்னா வேக வைக்கும் போதே நல்லா வந்து கரைஞ்சி வந்துடும். அதனால பெரிய பெரிய பீஸுகளை வந்து சேர்த்துப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து நான் சேர்த்துக்க போறேன். பாருங்க, இந்த சைஸுக்கு ஒரு கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஆறு பீஸா வந்து நீங்க எடுத்துக்கோங்க, அது கரெக்டா இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு காய் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து சேர்த்துக்குங்க. நான் வெறுமனே வந்து வேற எந்த காயும் சேர்க்க போறதில்ல, கத்திரிக்காய் மட்டும்தான் சேர்க்க போறேன்.
நான் வந்து ஒரு ஆறு கத்திரிக்காய்க்கு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகாய் தூள் தான் அங்கே நான் சேர்த்துக்க போறேன். உங்க காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. நான் மொத்தமா வந்து ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். சாம்பார் வந்து கொஞ்சம் திக்கா இருக்கு, இன்னும் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஓப்பன்லயே வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்து வரட்டும். ஒரு முக்கால் ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு சின்ன லெமன் சைஸ் வந்து புளி ஊற வச்சிருக்கோம். நம்ம தக்காளி சேர்த்தமானாலையும் புளி சேர்க்கும் போது தான் வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நம்ம இன்னொரு பொருளும் இது கூட நம்ம சேர்க்க போறோம், அதுதான் வந்து ரொம்ப டேஸ்டி கொடுக்கும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நான் என்ன சேர்க்கிறேன்ட்டு பாருங்க. குழம்பு நல்லா வந்து கொதிச்சு வந்திருக்கு. காய் வந்து பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு, தெரியுதுங்களா? பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்த உடனே நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வந்து கிளிமூக்கு மாங்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. அதை வந்து நான் சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நீங்க தோலோடு கூட சேர்த்துக்கலாம், அந்த மாதிரி தான் இங்க சேர்த்துப்பாங்க. நம்ம தோல் எடுத்துட்டும் சேர்த்துக்கலாம், உங்க உங்க விருப்பம் தான். இப்போ அதையும் இதோடு நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு இதை குக் பண்ணாவே போதுங்க. அது சீக்கிரமா மாங்காய் வெந்து வந்துடும். பாருங்க, மாங்காய் வந்து ஒரு அளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. குழம்பு நல்லா வந்து ஒரு முக்கால் ஸ்டேஜுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அதை நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இந்த திப்பிகளெல்லாம் வந்து தனியாக எடுத்துடுங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இது ஒன் மினிட்க்கு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். பாருங்க, புளி சேர்த்து ஒரு ஒன் மினிட்க்கு ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்குங்க. தேவையான அளவுக்கு நம்ம கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சாம்பார் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஃபிளேவருக்காக மூணு சாம்பார் மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம்லயே இதை நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். சாம்பார் வெங்காயம் சேர்க்கும் போதுதான் குழம்புக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்ப நம்ம சாம்பாரோட சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம். இப்ப இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்க, கிராமத்து சுவையில கத்திரிக்காய் குழம்பு வந்து நம்ம சாம்பார் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.